தேசிய சபை அமைக்கும் அறிவிப்பு ஜனாதிபதியின் அழைப்புக்கு தமிழ் முஸ்லிம் கட்சிகள் சாதக சமிக்ஞை என்பதாகவே இந்த செய்தி தினகரன் பத்திரிகையில் பிரதான தலைப்புச் செய்தியாக தரப்படுகிறது. எனவே நாடு எதிர்கொண்டுள்ள அனர்த்த நிலையில் அரசியலை ஒதுக்கி ஆளுந்தரப்பு மற்றும் எதிர்த்தரப்பு இணைந்த தேசிய சபையாக பாராளுமன்றத்தில் செயற்படும் ஜனாதிபதியின் அழைப்பை எதிரணியை பொருத்தப்படுத்தும் தமிழ் முஸ்லிம் கட்சிகள் வரவேற்றிருக்கின்றன. தற்போதைய நெருக்கடி நிலையில் கட்சி பேதம் பாராது இணைந்து செயற்பட தயாராக இருப்பதாக வலியுறுத்தியுள்ள அந்த கட்சிகள் இதற்கான பொறிமுறையொன்றின் அவசியத்தையும் சுட்டிக்காட்டியிருக்கின்றன. பாராளுமன்றத்தில் அரசாங்கத்தையும் எதிர்க்கட்சியையும் விட்டு விலகி 3 முதல் 4 ஆண்டுகளுக்கு ஒரு தேசிய சபையாக செயற்பட முன்வருமாறு வரவு செலவு திட்ட இறுதி நாள் விவாதத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எதிரணிக்கு அழைப்பு விடுத்திருந்தார். எனவே ஒரு பொதுவான நிகழ்ச்சி நிரலை கொண்டு வந்து நாடு எதிர்கொண்டுள்ள இந்த பேரழிவிலிருந்து மீள்வதற்கு ஒன்றாக உழைக்க அவர் அழைப்பு விடுத்திருந்தார். பொதுமக்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினரும் ஒரு தேசிய சபையாக செயற்பட்டு அடுத்த 3 முதல் 4 ஆண்டுகளில் இந்த பிரச்சனையை நிலையான முறையில் தீர்க்க வேண்டும் என்றும் அவர் கூறியிருக்கிறார். இந்த சூழ்நிலையை சமாளிக்க மிகவும் வலுவான ஒரு பொறிமுறையை தயாரித்து வருவதோடு ஜனாதிபதி செயலணி ஒன்றை உருவாக்கவும் ஜனாதிபதி முடிவு செய்திருக்கிறார். அதன் கீழ் 7 அலகுகள் உருவாக்கப்பட உள்ளதோடு நிதி திரட்டுவது, புனரமைப்பு திட்டங்களை தயாரிப்பது, கட்டுமான பணிகளை மிகச் சிறப்பாக நிர்வகிப்பது, சிறந்த தகவல் தொடர்பு, வீடமைப்பு செயற்பாடு உள்ளிட்ட 7 அலகுகள் உருவாக்கப்பட உள்ளன. இந்த நடவடிக்கைகளில் இணைந்து பங்களிக்குமாறு ஜனாதிபதி எதிரணிக்கு இவ்வாறு அழைப்பு விடுத்திருக்கிறார். இது பற்றி ஜனாதிபதியினுடைய பாராளுமன்ற உரையில் என்ன சுட்டிக்காட்டப்பட்டது என்பது பற்றி தமிழ் முற்போக்கு கூட்டணி எம்பி மனோ கணேசன் அவர்கள் சில தகவல்களை வெளிப்படுத்தி இருக்கிறார். அவருடைய கருத்திலிருந்து சில விடயங்களை நாங்கள் அவதானிக்கலாம். அந்த வகையில் ஜனாதிபதியினுடைய இந்த அழைப்பு குறித்து அவர் கருத்து வெளியிடும் போது ஒரு தேசிய சபையை அமைப்பது தொடர்பாக மேலோட்டமாக ஜனாதிபதி கூறியிருப்பதாகவும் மேலதிக விவரங்கள் அதில் காணப்படவில்லை. ஆகவே நானும் மேலோட்டமாகவே பேச முடியும். நாடு பேரழிவில் இருக்கும்போது நாம் உதவுவதற்கு தயாராக உள்ளோம். ஏனெனில் தமிழ் முற்போக்கு கூட்டணி நலிந்த மலையக மக்களுக்கானது. எனவே நலிந்தவர்களுக்கு உதவுவதில் எமக்கு பிரச்சனை இல்லை. நல்லாட்சி காலத்திலும் காணி வீடு தொடர்பான ஒரு மலையக கொள்கையை வகுத்து செயற்பட்டோம் என்பதாக மனோ கணேசன் அவர்கள் கூறுகிறார்கள். அதைத்தான் இந்த அரசும் இன்றைக்கு தொடர்கிறது. இந்த தேசிய சபையின் அதிகாரம் செயற்பாடுகள் என்னவென்று தெரியவில்லை. இது ஒரு ஆலோசனை சபையாக இருக்குமா, செயற்பாட்டு அதிகாரங்களை கொண்டதாக இருக்குமா என்பதில் தெளிவில்லை. கட்சிகள் தத்தமது தனித்துவத்தை பாதுகாத்துக் கொண்டு நாட்டின் பொதுநன்மைக்காக இச்சபையில் பணியாற்ற முன்வரும் என நம்புகிறேன். கட்சிகளை அழைத்து ஜனாதிபதி பேசினால் தேசிய நோக்கில் குறைந்தபட்ச பொது உடன்பாட்டின் பேரில் சாதகமாக செயற்பட முற்போக்கு கூட்டணி தயாராகவே இருக்கிறது என்பதாக மனோ கணேசன் அவர்கள் கூறியிருப்பதோடு முஸ்லிம் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் நிசாம் காரியப்பர் தெரிவித்திருக்கிற கருத்து. இந்த நிலையில் ஜனாதிபதியின் அழைப்பு தொடர்பில் முஸ்லிம் காங்கிரஸ் பொதுச் செயலாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான நிசாம் காரியப்பர், அதாவது இந்த பாராளுமன்றம் ஒரு தேசிய சபை போல செயற்பட வேண்டும் என்று ஜனாதிபதி குறிப்பிட்டதன் உண்மை பொருள் என்ன என்பதில் தெளிவில்லை என்றும், நாட்டில் ஏற்பட்ட பேரழிவை எதிர்கொள்வதற்கும் அதிலிருந்து மீள எழும்புவதற்கும் ஆளும் கட்சி எதிர்க்கட்சி என்ற வேறுபாடின்றி பாராளுமன்றம் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும் என்று அவர் அர்த்தம் கொண்டிருந்தால் அதற்கு எதிர்க்கட்சி தரப்பில் உள்ள எந்த உறுப்பினருக்கும் வேறுபட்ட கருத்து இருக்க முடியாது. நாட்டில் பேரழிவால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்காக ஜனாதிபதி மற்றும் அரசாங்கம் எடுக்கும் அனைத்து நடவடிக்கைகளுக்கும் முஸ்லிம் காங்கிரஸ் உட்பட அனைத்து எதிர்க்கட்சி அரசியல் கட்சிகளும் முழுமையான ஒத்துழைப்பை வழங்கும் என்பதை தெளிவாக சொல்ல முடியும். ஆனால் அரசாங்க உறுப்பினர்கள், அமைச்சர்கள் அல்லது நிர்வாக பொறுப்பாளர்கள் பாகுபாடு காட்டி சட்டவிரோதமாக அல்லது அநீதி செய்யும் சூழ்நிலைகளில் எதிர்க்கட்சியான நாங்கள் குரல் கொடுப்பதை நிறுத்த முடியாது. அது எங்கள் கடமை. பாராளுமன்றத்தில் ஜனாதிபதி அளித்த வாக்குறுதியை நடைமுறைப்படுத்தி மக்களுக்கு உண்மையான நிவாரணம் கிடைக்கும் என்றால் அதை நாங்கள் ஆதரிக்க தயார். அதற்கான அனைத்து ஒத்துழைப்பையும் எதிர்க்கட்சி உறுப்பினர்களாகவும் sri lanka முஸ்லிம் காங்கிரஸ் பிரதிகளாகவும் இந்த நிபந்தனையுமின்றி வழங்க தயாராக இருக்கிறோம். எங்கள் ஒரே வேண்டுகோள் என்னவென்றால் கீழ்மட்டத்தில் நிவாரணங்கள் வழங்கும் போது அரசு கட்சி எதிர்க்கட்சி எனும் பாகுபாடின்றி அனைவரின் கருத்துக்களையும் கருத்தில் கொண்டு நியாயமான முறையில் செயற்பட வேண்டும். அதுவே எங்களின் பிரதான எதிர்பார்ப்பு என்று அவரால் கூறப்பட்டிருக்கிறது. இதனத்தில் செல்லும் அடைக்கலானந்தன் எம்பி இது பற்றி கூறும்போது தற்போதைய சூழ்நிலையில் இவ்வாறான யோசனைக்கு ஆதரவு வழங்க தயாராக இருப்பதாக அவர் சுட்டிக்காட்டுகிறார். மேலும் கட்சி இன மதம் பாராது முழு நாடும் இந்த அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் கட்சி அரசியலை ஒதுக்கி ஒன்றாக தேசிய சபையாக செயற்படும் ஜனாதிபதி அழைப்பை நாம் வரவேற்கிறோம். எமது பகுதி மக்களும் வெள்ளத்தினால் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். நிவாரணங்கள் கிடைப்பதில் குறைபாடு உள்ளது. நாம் அரசாங்கத்துடன் இணைந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்காக செயலாற்ற தயாராக இருக்கிறோம் என்பதாக அவர் கூறியிருப்பதோடு தமிழரசுக் கட்சி சார்பில் சாணக்கியன் எம்பி சில கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார். வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண உதவிகள் உடனடியாக கிடைப்பதை உறுதி செய்யும் வகையில் அரசாங்கம் துரிதமான பொறிமுறை ஒன்றை உருவாக்க வேண்டும் என்று அவர் வலியுறுத்துவதோடு மட்டக்களப்பு மாவட்டத்தின் சந்திவெளி மற்றும் முறாவோடை பிரதேசங்களில் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்த பின்னர் அவர் இந்த வேண்டுகோளை விடுத்திருக்கிறார். நாடு முழுவதும் மக்கள் பாதிக்கப்பட்டிருப்பதால் நிவாரண உதவிகள் மக்களை சென்றடைவதில் காலதாமதம் ஏற்படுவதாக அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். நிவாரணங்களை வினைத்திறனாக கையாளவும் பாதிக்கப்பட்ட மக்களை உடனடியாக சென்றடைய செய்யவும் தொடர்புடைய அரசு ஊழியர்களை கொண்டு துரிதமான பொறிமுறை ஒன்றை அரசாங்கம் உடனடியாக உருவாக்க வேண்டும் என அவரால் இவ்வாறு வலியுறுத்தப்பட்டிருக்கிறது.